ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த அந்த நல்ல நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் எல்லாரும் சந்தோஷமா இந்த நாளிலே இந்த நாள் தியானத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். சிலுவையில் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு விதமாய் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 4 அது வார்த்தையை பேசும்படி ஆண்டவர் எனக்கு இந்த தருணத்தை கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மத்தேயு 27வது அதிகாரம் 46வது வசனம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஹல்லேலூயா. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை இயேசு சிலுவையிலிருந்து சொல்லும்போது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை அநேகர் யோசிக்கலாம். ஏசப்பாவை அடிச்சாங்க, ஏசப்பாவை சிலுவையில் வச்சு ஆணி அடிச்சாங்க, அவர் பயங்கரமாக வேதனைப்படுத்தப்பட்டார். அதனால் அந்த வேதனை தாங்க முடியாதபடி இந்த வார்த்தையை இயேசு சொல்லியிருப்பார் என்று அநேகர் யோசிக்கலாம். ஆனால் அது சரி கிடையாது. உண்மையிலேயே ஏசப்பா எதற்காக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று இந்த வார்த்தையை சொன்னார் என்றால், அதற்கு முந்தின வசனம் வாசிங்க, 45வது வசனம்.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்துல தான் ஏசப்பா என்ன சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். 6ஆம் மணி நேரத்திலேருந்து 9ஆம் மணி நேரம் வரைக்கும் 3 மணி நேரம் பூமி எல்லாம் இருளாகிவிட்டது, அந்தகாரம் ஆகிவிட்டது. காரணம் என்ன தெரியுமா? இயேசு கைவிடப்பட்ட நிலைமையில அந்த நேரத்துல இருக்கிறார். ஏன் கைவிடப்பட்ட நிலைமையில போய்விட்டார் என்றால், அவரை அடித்ததினால அல்ல, அவரை சிலுவையில் அறையப்பட்டதினால் அல்ல, அவருக்கும் பிதாவுக்கும் இடையிலேயே இருந்த அந்த உறவு துண்டிக்கப்பட்ட நேரம் அது. ஹல்லேலூயா. ஏன் இயேசு தம்முடைய பிதா தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார்? இயேசுவை பார்க்க முடியல. இயேசுவின் மேல இந்த முழு உலகத்தின் பாவமும் சுமத்தப்பட்டது. ஹல்லேலூயா. இன்றைக்கு வரைக்கும் நாம் செய்கிற, இன்றைக்கு உலகம் முடிகிறது வரைக்கும் பிறக்கிற மனிதர்கள் செய்கிற பாவம் எல்லாம் இயேசுவின் மேல சுமத்தப்பட்டது. இந்த 3ஆம் மணி நேரம் முதல் 6ஆம் மணி நேரம் வரைக்கும். அதனாலதான் அந்தகாரம் உண்டாயிற்று. பிதாவால இயேசுவை பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியவில்லை? நம்முடைய பிதா, நம்முடைய தேவன் பரிசுத்த தெய்வம். ஹல்லேலூயா. அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்கள் உடையவர். அவர் இயேசு பாவமானபடியினால, இயேசுவின் மேல நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுமத்தப்பட்டபடியினால பிதாவால அவரை பார்க்க முடியவில்லை. அவர் தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டார். அதனாலதான் இயேசு என்ன சொல்றாரு, பிதாவுக்கும் தமக்கும் இருந்த அந்த உறவு துண்டிக்கப்பட்டபடினாலதான், அந்த பிதாவினுடைய அந்த பிரசனத்தை உணர முடியாதபடினாலதான் இயேசு இப்படி சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்ம யோசிச்சு பார்க்கலாம். நமக்கும் நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கும் இடையிலே உறவு எப்போது துண்டிக்கப்படுகிறது என்றால் நாம் பாவம் செய்யும் போது. ஹல்லேலூயா. உங்கள் பாவங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையே உண்டாக்குகிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் இடையே பிரிவினை எது உண்டாக்குகிறது என்றாலும் நாம் செய்கிற பாவங்கள். இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், சில நேரங்கள்ல நான் பிறந்தது முதல் கிறிஸ்தவனா இருக்கிறேன், கிறிஸ்தவளா இருக்கிறேன், எனக்கு இந்த இயேசு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதெல்லாம் தியானித்து கொண்டிருக்கிறோம், இந்த ஆண்டவரை பத்தி எல்லாம் நல்லா தெரியும். ஆனா ஆண்டவர், இந்த ஆண்டவருக்கும் நம்மை சிருஷ்டித்த அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா? நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கிறதா? அதுதான் இன்றைக்கு நமக்கு முக்கியம். எப்போது இந்த ஐக்கியம் முறிந்து போகிறது என்றால் நாம் பாவம் செய்யும் போது நமக்கும் நம்முடைய தெய்வத்துக்கும் இடையே பிரிவினை வந்து விடுகிறது. அந்த நேரத்தில் அதற்காகத்தான் நம்மளும் என்ன செய்யணும், ஆண்டவரே என்ன ஏன் கைவிட்டீங்கன்னு கேட்கணும். ஆனா நிறைய நேரம் நம்ம எப்ப கேட்கிறோம், நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது நாம் ஆண்டவரை பார்த்து சொல்றோம், ஏன் என்ன கைவிட்டுட்டீங்க, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த பாடுகள் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா எப்போது நாம் ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டும் என்றால், ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்க, நமக்கும் நமக்குடைய ஆண்டவருக்கும் இடையே பிரிவினை வரும்போது என்றைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நான் எழும்பும் போதே நானும் என் ஆண்டவரும் ஒன்றா இருக்கிறோம், ஆண்டவர் என்னோட கூட பேசுகிறார், அவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், அவருக்கும் எனக்கும் நல்ல ஐக்கியம் இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா பாவம் செய்யும் போது நமக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் இடையே பிரிவினை என்ன செய்கிறது, வந்து விடுகிறது. அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மிடத்துல பாவம் இருக்கிறதா என்று என்ன செய்ய வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பாவம் இருக்கிற இடத்துல ஆண்டவருடைய ஐக்கியம் இருக்க முடியாது. நமக்கும் ஆண்டவருக்கும் ஐக்கியம் சரியா இருக்குமானால் ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைகளையும் தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாவத்தை அவர் வெறுக்கிறார், ஆனால் பாவியை நேசித்து கொண்டே இருக்கிறார், நம்மை நேசித்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மிடத்துல இருக்கிற பாவங்களை அவர் வெறுக்கிறவராக இருக்கிறார். இயேசு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அங்கலாய்க்கிற சூழ்நிலை. அந்த நேரம் 3 மணி நேரம் பூமி எல்லாம் இருளாகிவிட்டது. அப்போது ஆண்டவர் இயேசுக்கும் பிதாவுக்கும் அந்த ஐக்கியம் இல்லாதபடினாலதான் அவர் அப்படி சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அப்படியே கதறுகிற ஒரு சூழ்நிலைக்கு போய்விட்டதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் என்ன செய்யணும்? பாவம் செய்யும் போது ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கிறவர்களா இருந்தால், இந்த இயேசு அதற்காகத்தான் நமக்காக ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக. இந்த இயேசுவை நோக்கி பார்த்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம் மனம் திரும்பும் போது நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் இடையே என்ன வரும்? நல்ல ஐக்கியம் வந்துவிடும். இன்றைக்கு நமக்காக ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. நாம் அறிக்கையிடாத பாவங்கள் மன்னிக்கப்படவே முடியாது. இயேசுவின் ரத்தம், நாம் செய்த பாவங்கள் நாம் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் கேட்கணும். ஆண்டவரே, நான் ஏதாகிலும் பாவம் செய்திருக்கிறேனா? படுக்கைக்கு போகும்போது ஒவ்வொரு நாளும் உங்களை ஆராய்ந்து பார்த்து விட்டு படுக்கைக்கு போங்க. இயேசுவே, நான் இன்றைக்கு உமக்கு பிரியமில்ல ஏதாகிலும் வார்த்தைகள் பேசியிருக்கேனா, ஏதாகிலும் நான் தவறை செய்திருக்கிறேனா என்று ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துவார். அப்போது நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல அதை அறிக்கையிட வேண்டும். இந்த பாவத்தை செய்துட்டு ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி அறிக்கையிட்டு இயேசுவின் இரத்தத்தினால் நீங்க கழுவப்படும் போதுதான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் சொந்தமாய் மாற முடியும். அதற்கு முன்பாக இந்த உலகத்துல நம்ம வாழும் போது கூட நாம் ஆண்டவரோடு கூட ஐக்கியம் இருக்க வேண்டுமானால் பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். பாவத்தோடு இருக்கிறவர்களோடு கூட இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் என்ன செய்ய முடியாது? ஐக்கியம் வைக்க முடியாது. அவர் நம்மோடு கூட பேச முடியாது. ஏனென்றால் அவர் பாவத்தை வெறுக்கிறவர். முழு உலகத்தின் பாவமும் இயேசுவின் மேல் சுமத்தப்பட்ட போது பிதாவால் அவரை பார்க்க முடியவில்லை. அந்த ஐக்கியம் போய்விட்டு அதனாலதான் இயேசு சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அந்த ஃபெலோஷிப், அந்த ஐக்கியம் இல்லாதபடியினால இயேசுவால இருக்க முடியல. அவ்வளோ வேதனையோடு கூட அந்த வார்த்தையை சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் என்ன செய்வோம்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது என்ற அதை ஆராய்ந்து பார்த்து பாவமில்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்போம். இந்த இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளதா இருக்கிறது. நம்மை பரிசுத்தப்படுத்த வல்லமையுள்ளதா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து அந்த பரலோக ராஜ்யத்தை நமக்கு கொடுக்க வல்லமையுள்ளதா இருக்கிறது. இந்த ஒரு வார்த்தை தான் அரமேய மொழியில இயேசு சொன்னார். மற்ற வார்த்தைகள் எல்லாம், இந்த 7 வார்த்தைகள்ல மற்ற வார்த்தைகள் எல்லாம் கிரேக்க மொழியிலும் எபிரேய மொழியிலும் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த ஒரு வார்த்தையை தான் அரமேய மொழியில இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியல. ஏலி ஏலி லமா சமக்தானி என்று சொல்லும்போது அவங்க எல்லாம் சொல்றாங்க, அவர் எலியாவை கூப்பிடுறார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எதற்காக ஆண்டவர் சொன்னார் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று எதற்காக சொன்னார்? பிதாவோடு கூட அந்த ஐக்கியம் இழந்தபடியினாலதான் அந்த பிதாவை பார்க்க முடியல. அது வரைக்கும் பிதாவோடு நெருங்கின பிதாவும் அவரும் ஒன்றாக இருந்தாங்க. அந்த 3 மணி நேரமும் பிதாவுக்கும் அவருக்கும் ஒரு இடைவெளி, பார்க்கவே முடியாத சூழ்நிலை, அந்த ஐக்கியம் இல்லாத நிலைமை இருந்தபடினால இந்த வார்த்தையை வேதனையோடு கூட சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கும் நம்மை சிருஷ்டித்த தெய்வத்துக்கும் இடையே என்ன ஐக்கியம் இருக்கிறது, நமக்குள்ளே என்ன பாவங்கள் எல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு அறிக்கையிடாத பாவங்கள், எந்த பாவமெல்லாம் அறிக்கையிடவில்லையோ நாவினால் அறிக்கையிட்டு இயேசுவின் இரத்தம் என்னை சுத்திகரிக்கும் என்று நாம் விசுவாசித்தால்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அது மாத்திரமல்ல, மன்னிக்கப்பட்ட பாவங்களை நாம் திரும்பவும் என்ன செய்யக்கூடாது, அந்த பாவத்தை செய்வதற்கு நாம் துணிகரமாக இறங்கிவிடக்கூடாது. ஏதோ அறியாமல் சில நேரங்களை செய்து விடுவோம். ஆனால் மறுபடியும் மறுபடியுமாய் செய்த பாவத்தை, மன்னிப்பு கேட்ட பாவத்தை திரும்பவும் நாம் செய்வோமானால் நிச்சயமா இந்த பரிசுத்த பரலோக வாசஸ்தலத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது.